மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி Ammama's Kitchen நாம் உண்டாக்க போகிற ஒரு தொக்கு என்ன அப்படின்னாக்கா, வெங்காயம் எடுத்துட்டு தொக்கு உண்டாக்க போகிறேன். அதுக்கு நான் ஒரு 5 வெங்காயம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா தொடச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து காஷ்மீரி சில்லி ஒரு 8-9 காஷ்மீரி சில்லியும், வரமிளகா வந்து ஒரு 6-7 வரமிளகாயும் சுடு தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு லெமனுக்கும் கொஞ்சம் மேலே எடுத்துட்டு அதையும் சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு 1 மணி நேரமாக ஊறின்னு இருக்கு இது. இப்போ அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ, இதுக்கப்புறம் எப்படின்றது காமிச்சு தரேன். இப்போது இட்லி பானையில் நான் சுடு தண்ணி அடியில் நல்லா கொதிச்சாயாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த வெங்காயம், இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் இதில் வேக வைக்க போகிறோம். நம்ம நல்லா வெந்துட்டு நான் உங்ககிட்ட காமிச்சு கொடுக்குறேன். முடியாச்சு, வேகட்டும். இதுக்கப்புறமா எப்படின்றது காமிக்கலை. இப்போ அடுத்தது என்னென்னா, இங்கே வந்து அரை ஸ்பூனுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துடலாம். வறுத்து பொடிக்கிறதுக்குள்ள சாமானம் இது. வறுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்து எடுத்து அடுப்பையும் நான் அணைச்சிட்டேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டும், ஆறட்டும். ஆறிட்டு இதை பவுடர் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிச்சு தரேன். இப்போது ஒரு 15 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ எப்படி வெந்திருக்குன்றதை நம்ம பார்த்துக்கலாம். செம்மையாக அமங்கிறது. ஸோ இதுதான் பதம். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இது அப்படியே ஆறட்டும். இப்போது நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா சீரகம், சோம்பு, வெந்தயம், அதை இந்த மாதிரி பவுடராக அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ அடுத்தது அதே மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா நம்ம மிளகாலாம், அந்த மிளகா வெறும் தண்ணியை நல்லா புழிஞ்சுட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த புளியை நம்ம அப்படியே சேர்த்துன்னு விடலாம். இதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சின்னு வந்து உங்ககிட்ட காமிச்சு தரேன்.
இப்போது பேஸ்ட்டு இது பாருங்க எவ்வளோ வழுமன்னு இருக்குது. இந்த மாதிரி வழுமன்னு அரைச்சிக்கணும். நீங்கள் மிளகாய் இந்த மாதிரி சுடுவெள்ளத்தில் ஊற போட்டு அரைச்சா இந்த மாதிரி நமக்கு பேஸ்ட் ஆகிட்டு நமக்கு கிடச்சிடும். அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போது வெந்த வெங்காயம் நல்லா வெந்திருக்கு. இதை வந்து தண்ணி விடாதிக்கு நைஸாக அரைச்சின்னு வந்து காமிக்கிறேன். வெங்காயமும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போது அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ எப்படி உண்டாக்கணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போது ஒரு சீஞ்சட்டி வச்சுட்டுருக்கேன். இதில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஒரு 2 எண்ணம் வெந்தயம் அதில் பொடிச்சு நம்ம போட்டிருக்கோம், இருந்தாலும் இதில் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்தது இதுக்கு தேவையான பெருங்காய பவுடர். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா நம்ம வறுத்துட்டோம் இல்லையா, அந்த வறுக்கும் போது அதில் வச்சு நீங்கள் வறுத்துட்டு அதோடு சேர்ந்து பொடி பண்ணிக்கோங்க. பெருங்காயம் இதில் நான் ஒரு ஸ்பூனுக்கு பெருங்காயம் போட்டுருக்கேன். கடுகு வந்து நல்லா பொடியறது. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாலாம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த மிளகாயோட பேஸ்ட்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு பூண்டு வேணும்னாக்கா இந்த எண்ணெய் வந்து வெடிக்கும் பொழுது கடுகு வெடிக்கிறதுல அப்போ பூண்டை நல்லா உரித்து இதில் போட்டுக்கோக்கோ. பூண்டு வேணுன்றவாளுக்கு நான் பூண்டை போடலை. இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு இதிலேயே போட்டு விடலாம். மணம் நல்லா கம கமன்னு இருக்குது. இப்போ நல்லா சுருண்டு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆவியில் வெந்த வெங்காயம் அரைச்ச விழுது போட்டுட்டு நம்ம பொடிச்சு வச்சிரோம் இல்லையா, அந்த பவுடரையும் இதில் போட்டுடலாம். ஆக்சுவலாக இது 2-3 மாதத்தில் கூட கெட்டு போகாதீங்க, அப்படியே இருக்கும். இதை நீங்கள் சப்பாத்திக்கோ இட்லி தோசைக்கு சாத்தில் பிசைஞ்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த வெங்காய தொக்கு இல்லைன்னா வெங்காய ஊறுகாய். எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வரட்டும். இப்போது எண்ணெய் பார்த்தீங்களா, இது ஓரெல்லாம் நல்லா எண்ணெய் வருது. இன்னும் இது அப்படியே ஆற ஆற இது நல்லா சுருண்டுண்டு எண்ணெய் நல்லா முதந்துண்டு வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை வந்து அணைச்சுடலாம். அம்மம்மாஸ் கிச்சனில் இன்றைக்கி வெங்காய தொக்கு ரெடியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உண்டாக்கி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு கட்டாயமாக சொல்லுங்க. அம்மம்மாஸ் கிச்சனில் வெங்காய தொக்கு வெங்காய ஊறுகாய் ரெடியாக இருக்குது.